NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ் செல்வனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு மார்கழி மாத பொது பலன்களை வந்து பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்கு, துலாம் ராசி சுக்கிரனோட ராசி. சுக்கிரன்னாலே ஒயிட், சுத்தபத்தமாக இருக்கணும், வாசனையாக இருக்கணும், அயன் பண்ணாமல் சட்டையே போடக்கூடாது. இந்த மாதிரி சூழல்கள் தான் வந்து துலாம் ராசி. நீட்டாக இருப்பாங்க, கரெக்டாக இருக்கணும், அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கணும் அவங்களுக்கு. அந்த மாதிரி நினைக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்க. ஏன்னா சுக்கிரன் அந்த மாதிரியான தன்மை உடையவரனால அந்த மாதிரி தான் நினைப்பாங்க. செவ்வாயோட பார்வை இருக்கிறதுனால, நான்காம் பார்வை துலாம் ராசிக்கு இருக்கிறதுனால கோபங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரக்கூடிய தன்மைகள் உண்டு. ஏன்னா நீச்ச செவ்வாய், செவ்வாய்னா கோபம்தான். அவர் அவர்கிட்ட இருக்கிறத நமக்கு கொடுப்பார் இந்த காலகட்டத்தில். அதனால கோபத்தை இந்த காலகட்டத்தில் குறைச்சிக்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நல் நன்மையை கொடுக்கும். இரண்டாம் இடத்துல புதன் ஒரு இருபது நாள் இருப்பார். சனியோட பார்வை இருக்குது, குருவோட பார்வை இருக்குது. குடும்பத்தில் வந்து சனியோட பார்வையினால் சிறு சிறு குழப்பங்கள் இருக்கும். குருவோட பார்வையினால் அந்த குழப்பங்கள் விலகும். வாக்கு யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். தாமதமாக நிறைவேற்றுற தன்மைகள் உண்டு. ஏன்னா அதுக்கப்புறம் இப்போ குருவோட பார்வை இருக்குது. தனவரவும் அதே மாதிரி தான், தடைபட்டு உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. மூன்றாம் இடம், மூன்றாம் இடத்துல வந்து புதன் சூரியன் சூரியன் இருப்பார் இந்த மாதம் ஃபுல்லாக. புதன் வந்து இருபது நாள் கழித்து கடைசி பத்து நாள் வந்து உங்க உங்களோட மூன்றாம் இடத்துக்கு போவார். கடைசி பத்து நாளில் உங்களுக்கு இளைய சகோதரனால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நான்காம் இடம், நான்காம் இடத்துல அதிநட்பு வீட்டுன்னு சொல்லுவோம். சனியோட வீட்டில் சர ராசியில் சுக்கிரன் இருக்கிறது ஒரு நல்ல தன்மை. உங்கள் ராசிநாதன் இருக்கிறது ஒரு நல்ல தன்மையை குறிக்கும். இருந்தாலும் செவ்வாய் பார்க்குறாரு, அதுக்கு நிவர்த்தியாக குருவும் பார்க்குறாரு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடு வாகனம், வீடு வாங்கினா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்கக்கூடிய சூழல்கள்லாம் நல்லா இருக்குது. அதே மாதிரி தாயால், தாய் வழி உறவுகளால், தாய் மாமன்களால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் நல்லாவே இருக்குது. தாய் மூலியமாக ஏதாவது சொத்து காசு பணம் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வந்து சேரும்.
ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. குழந்தைகள் மீது கொஞ்சம் மனக்கசப்புகள் இருக்கும். என்னடா நம்ம பையன் இப்படி பண்ணிட்டான், என்னடா நம்ம புள்ள வந்து இப்படி சரியாகவே நமக்கு உதவ மாட்டேங்கிறாரு, அந்த மாதிரியான சூழல்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து இன்னொரு ஐந்து மாதங்கள் கழித்து தான் சரியாகக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு, குருவோட வீட்டில் இருக்கிறாரு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேலைகளில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அது அதுவாகவே சரியாகக்கூடிய தன்மைகள் உண்டு. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மைகள்லாம் வந்து ரொம்ப நாளாக வந்து நீ நீண்டுக்கிட்டே இருக்குது, எப்படா முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய சூழல்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய ஏழாம் இடத்த வந்து சனி தனது மூன்றாம் பார்வையாக பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குடைய சிறு சிறு பிரச்சனைகள்லாம் இருக்கும். அது இன்னொரு ஐந்து மாதங்கள் கழித்து தான் விலகக்கூடிய முழுமையான தன்மைகள் உண்டு. அதே மாதிரி உங்களோட எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால திடீர் பணவரவு, தனவரவு, திடீர் அதிர்ஷ்டம், தடை தாமதமெல்லாம் விலகக்கூடிய தன்மைகள். ரொம்ப நாளாக வந்து வரன் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், அமையவே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக வீடு கட்டிக்கிட்டே இருக்கிறேன், கையில் காசு இருக்குது, இருந்தாலும் அந்த வேலை முடிய மாட்டேங்குது, ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்குது. அந்த சூழல்கள்லாம் இப்போ வந்து உங்களுக்கு வந்து மாறக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சாதகமாக, அதாவது தடை தாமதங்கள் விலகக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்துக்கு புதனோட பார்வை இருக்கிறதுனால, சூரியன் புதன் பார்வை இருக்கிறதுனால தந்தையால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் எல்லாமே நல்லாவே இருக்குது. தந்தை வழி உறவுகளால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் அதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். தான தர்மஸ்தானம், தான தர்மங்கள் பண்ணக்கூடிய விதத்தில் உங்களுக்கு வந்து வருமானங்கள் பெருகக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி பத்தாம் இடத்துல செவ்வாய், அங்கே வந்து செவ்வாய் நீச்சம் பெற்றாலும் இந்த துலாம் ராசிக்கு பத்தாம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் செவ்வாய் வந்து ஒரு தனி பலத்தோடு இருக்கிறது ஒரு விதத்தில் நல்லது. துலாம் ராசிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி அமையும். தொழில்கள் வந்து செவ்வாய் வந்து அந் அந்த இடத்துல வந்து செவ்வாய் வந்து கெடுதல் பண்ண மாட்டார். தொழில்கள் வந்து நல்லாவே போகும்.
லாபங்கள், லாபஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால லாபங்கள் வந்து குறையக்கூடிய தன்மைகள் இல்லை. நூறுரூவா வர வேண்டிய இடத்துல கண்டிப்பாக எண்பது ரூபா வந்துடும். ஏன்னா தொழில் நல்லா போகும். ஏன்னா அந்த பத்தாம் இடத்துல வந்து செவ்வாய் வந்து கெடுக்க மாட்டார். அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்குது. பனிரெண்டாம் ப பதினோராம் இடத்துல சனி பகவான் பார்வை இருக்கிறதுனால லாபங்கள் கொஞ்சம் குறையும். அண்ணன் அக்கால் அண்ணன் அக்கால்களை வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போங்க. உறவுகள் வந்து கொஞ்சம் சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி இளையதாரம் இந்த காலகட்டத்தில் சரியாக வராது. முதல் திருமணம் முறிவானவங்கெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இன்னொரு ஐந்து மாதங்கள் கழித்து சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி தான் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. குருவோட பார்வை இருக்கிறதுனால அந்த கேது பகவான் வந்து கொடுக்கும் தன்மை தான் இருப்பார். நல்ல விதமாக, அதாவது அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம், சிற்றின்பஸ்தானம். அதே மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கிறது தொழில், ஆட்டோ ஓட்டுறது, கார் ஓட்டுறது, லாரி ஓட்டுறது, பஸ் ஓட்டுறது, அதே மாதிரி ட்ராவல்ஸ் வச்சு நடத்துறது, இந்த மாதிரியான தொழில்கள்லாம் வந்து நல்லாவே போகும். ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, அதாவது வெளிநாடு சம்மந்தமாக பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் நல்லா போகும் துலாம் ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி வெளிநாடு போய் வரணும், போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இளைஞர்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக போய் வரக்கூடிய தன்மைகள் வந்து நல்லாவே இருக்குது. நம்ம இப்போ சொன்னது எல்லாமே பொது பலன்கள் தான். துல்லியமான பலன்கள் வேணும்னா நம்ம நம்பரை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.